بسم الله الرحمن الرحيم.
العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: احرس لسانك، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித குலத்திற்கு வழங்கியிருக்கக்கூடிய பல்வேறு அறிவுரைகள் ஹதீஸ் நூல்களிலே இடம்பெற்றிருக்கிறது. அந்த வரிசையிலே ஒரு சமயம் உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், மா நஜாத்துல் முஃமினி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, முஃமின்களுடைய வெற்றி எதிலே இருக்கிறது என்று கேட்டார். முஃமின்கள் ஈடேற்றமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எந்த முறையிலே வாழ்ந்து கொண்டால் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்ற கருத்துப்பட உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார். அப்போது நபி அவர்கள் ஒரு ஏழு விஷயங்களை பட்டியலிட்டு, இந்த ஏழு காரியங்களில் கவனமாக இருந்தால் உண்மை விசுவாசி முஃமினாக இருப்பவர் வெற்றி பெறுவார் என்ற கருத்துப்பட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதிக்கிறார். அதிலே முதலாவது விஷயம் நபி அவர்கள் கூறுகிறார்கள், இஹ்ரிஸ் லிசானக, உக்பாவே, உங்களுடைய நாவை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். நாவு என்பது மனிதனுக்கு நன்மையை தீமையை பெற்றுத்தரக்கூடிய முக்கியமான ஒரு கருவியாக இருக்கிறது. இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழ்வதும் அல்லது கவலையோடு கஷ்டத்தோடு வாழ்வதும் அந்த மனிதனுடைய நாவை பொறுத்துதான் இருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை முக்கியத்துவப்படுத்தி கவனப்படுத்தி, இஹ்ரிஸ் லிசானக, உன்னுடைய நாவை பாதுகாத்துக்கொள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இதை ஒட்டி பல்வேறு நபிமொழிகள் ஹதீஸ் நூற்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஜாமிஉ திர்மிதி என்ற நபிமொழி கிரந்தத்திலே ஒரு நபிமொழி பதிவாகி இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடனேயே மனிதனுடைய உறுப்புகள் எல்லா உறுப்புகளும் சேர்ந்து நாவை பார்த்து பேசுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மனிதனுடைய உறுப்புகள் எல்லா உறுப்புகளும் சேர்ந்து நாவிடத்திலே பேசுகிறது. ஃபைன்னமா நஹ்னு பிக, நாங்கள் இருப்பதெல்லாம் உன்னை வைத்துத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா உறுப்புகளும் நாவிடத்திலே சொல்கிறது. ஃபைன்னமா நஹ்னு பிக, நாங்கள் இருப்பதெல்லாம் உன் மூலமாகத்தான் இருக்கிறோம். இனிஸ்தகம்த இஸ்தகம்னா, நீ சரியாக இருந்தால் நாங்கள் சரியாக இருப்போம். வஇன் இஅ்வஜஜ்த இஅ்வஜஜ்னா, நீ கோணலாக ஆகிவிட்டால் நாங்களும் கோணலாக ஆகிவிடுவோம். எனவே எங்களை பாதுகாப்பதும் எங்களுக்கு தொல்லையை தீங்கை வாங்கி தருவதும் உன்னுடைய கைவசம் இருக்கிறது என்று ஒவ்வொரு நாளும் நாவிடத்திலே எல்லா உறுப்புகளும் சொல்வதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஒரு மனிதன் நல்ல வார்த்தைகளை பேசுகிறான், உண்மையான சத்தியமான நேர்மையான வார்த்தைகளை பேசுகிறான். அது போன்ற நேரங்களிலே அந்த மனிதனுக்கு புகழாரம் கிடைக்கிறது, நல்ல செய்தி கிடைக்கிறது, எல்லோரும் கண்ணியப்படுத்துகிறார்கள், எல்லா விதமான பாக்கியங்களையும் அவன் பெற்றுக் கொள்கிறான். அனைத்திற்கும் அடிப்படையாக இருப்பது அவனுடைய நாவுதான். அதே போன்று ஒரு மனிதனை அவன் திட்டுகிறான், ஏசுகிறான், அல்லது தகாத வார்த்தைகளால் அவனை பேசுகிறான், ஏதோ ஒரு காரியத்தில் ஈடுபடுகிறான், பொய் சொல்கிறான், அல்லது தவறான வழிக்கு மக்களை அழைக்கிறான். இப்படி எல்லா காரியங்களுமே நாவின் மூலமாக ஏற்படுகிறது. ஏற்பட்டால் பேச்சு சண்டையாக மாறி, வாய் சண்டை கை சண்டையாக மாறி, அடிதடி எல்லாம் ஏற்பட்டு அவனுடைய உறுப்புகள் பாதிப்பு ஏற்படுகிறது. நாவு சரியானதை பேசியிருந்தால் நன்மை கிடைத்திருக்கும். அதே நாவு தீமையை பேசியதன் காரணமாக, தவறான வழிகளிலே சென்றதன் காரணமாக முழு மனிதனுக்கும் அவனுடைய எல்லா உறுப்புகளுக்கும் பாதிப்பு வருகிறது. எனவேதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவின் முக்கியத்துவத்தை, அதை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அவசியத்தை உணர்த்துவதற்காகத்தான் இப்படி ஒரு உருவகப்படுத்தி சொல்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் எல்லா உறுப்புகளும் அந்த நாவிடத்திலே வேண்டுகோள் வைக்கிறது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார்கள்.
சாதாரணமாகவே நாம் யோசித்து பார்த்தால் நாவு மனிதனுடைய முக்கியமான கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் ரப்புல் ஆலமீன் அதை மிகுந்த பாதுகாப்போடு வைத்திருக்கிறார். எல்லா மனிதர்களுக்கும் பற்களை ஏற்படுத்தி அது ஒரு முள் வேலியை போன்றுண்டான அமைப்பை உருவாக்கி அதற்குள்ளாக அந்த நாவை பாதுகாப்பாக வைத்திருப்பது நினைத்ததையெல்லாம் நினைத்த நேரத்திலே பேசிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான். இதே நேரத்திலே காதுகளை ரப்புல் ஆலமீன் தெளிவாக எந்த விதமான திரைகளும் இல்லாமல் வேலிகளும் இல்லாமல் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அல்லாஹுடைய இந்த அமைப்பே மறைமுகமாக நமக்கு தெரியப்படுத்துகிறது. உலகத்திலே வாழ்கிற போது கேட்பதை அதிகமாக்கிக் கொள்ளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள், நல்ல விஷயங்களை உண்மையான விஷயங்களை கேட்டுக்கொண்டே இருங்கள், பேசுவதை குறைத்துக் கொள்ளுங்கள், அது நமக்கு தேவையில்லாத விஷயம் என்பதை உணர்த்துவதற்காக வேண்டித்தான் உடல் அமைப்பில் கூட ரப்புல் ஆலமீன் நாவுக்கு முப்பத்தி ரெண்டு பற்களை வைத்து வேலியை போன்று அமைத்து பேச்சை குறைக்க வேண்டும் என்பதை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். இதையெல்லாம் உள்ளடக்கித்தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உக்குபாவே, நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதிலே முதலாவது அம்சம் இஹ்ரிஸ் லிசானக, உங்களுடைய நாவை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹுடைய தூதர் எந்த அறிவுரையை வெற்றிக்கு வழியாக சொல்லித் தந்தார்களோ அதை நாமும் உலக முஸ்லிம்களும் எடுத்து நடப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக.